சற்றுமுன் ஏலத்திற்கு வரும் Jayalitha வின் நகைகள், களத்தில் இறங்கும் துர்கா ஸ்டாலின், அதிர்ச்சியில் அதிமுகவினர். வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம். Jayalitha வின் நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைங்க, ஏலம் எல்லாம் வேண்டாம், சிறப்பு நீதிமன்றம் அதிரடி ஆணை. சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalitha வின் நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் Jayalitha மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக 1996ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அப்போது Jayalitha வின் போயஸ் தோட்ட இல்லத்தில் நடந்த சோதனையில் தங்க வைர நகைகள், வெள்ளிப் பொருட்கள், கை கடிகாரங்கள் என ஏராளமானவை பறிமுதல் செய்யப்பட்டன. Jayalitha சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை பெங்களூர் நீதிமன்றத்தில் நடைபெற்றதால் பறிமுதல் செய்யப்பட்ட நகை உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் அங்குள்ள கருவூலத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே 2016ஆம் ஆண்டு Jayalitha உடல்நலக்குறைவால் காலமானார். அதனைத் தொடர்ந்து சொத்து குவிப்பு வழக்கில் Sasikala, இளவரசி சுதாகரன் ஆகியோர் குற்றவாளிகள் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்தது. இதனையடுத்து Sasikala உள்ளிட்ட மூவரும் பெங்களூர் பரப்பன அக்ரஹாரா சிறையில் தண்டனை அனுபவித்து விடுதலையாகினர். இதற்கிடையே Jayalitha வின் பொருட்களை ஏலம் விட வேண்டுமெனவும் அதன் மூலம் வரும் பணத்தை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் எனவும் கோரி சமூக ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி என்பவர் பெங்களூர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். முன்னாள் முதல்வர் Jayalitha வின் அண்ணன் மகள் ஜெ. Deepa அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட Jayalitha வின் பொருட்களில் தனக்கு உரிமை உண்டு எனவும் அவற்றை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் மனு தாக்கல் செய்தார். இந்த நகைகள் அனைத்தும் தற்போது கர்நாடக கருவூலத்தில் உள்ளன. இந்த நிலையில் Jayalitha வின் பொருட்கள் தொடர்பான வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஏ. மோகன் நகைகளை ஏலம் விடுவதற்கு பதிலாக தமிழக அரசின் உள்துறை மூலமாக தமிழ்நாட்டுக்கு மாற்றுவது நல்லது என்று தான் கருதுகிறேன். ஆகவே தமிழக அரசு செயலாளர் அந்தஸ்திலுள்ள ஒரு அதிகாரியை நியமித்து அவர் மூலமாக போலீசாருடன் இணைந்து நகைகளை பெற்றுக் கொள்ள வருமாறு உத்தரவிடுகிறேன் என்று தெரிவித்தார். மேலும் Jayalitha மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை நடத்துவதற்கு கர்நாடக அரசு செய்த செலவினங்களுக்காக கர்நாடக அரசின் பெயரில் 5 கோடி ரூபாய்க்கான டிடியை அனுப்புமாறும் ஸ்டேட் பாங்க் Chennai கிளை தலைமை மேலாளருக்கு அவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில்தான் Jayalitha வின் நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்க நீதிமன்றம் முடிவு எடுத்துள்ளது. அதன்படி அந்த நகைகளை ஸ்டாலின் மனைவியான துர்கா ஸ்டாலின் வாங்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. Jayalitha வின் நகைகள் ஸ்டாலின் வீட்டுக்கு வருவது அதிமுகவினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் Jayalitha வின் நகைகளை வாங்க துர்கா ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் ஒரு தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.